மனிதர்களுடைய மிக மிக முக்கியமான ஒரு பொழுதுபோக்குன்னா சினிமா. இன்னைக்கு சினிமா அப்படின்னா உங்க மனசுல டக்குன்னு தோன்றது என்ன?
சினிமானா நேர விரயம் தான் எனக்கு டக்குன்னு தோணுது.
நேர வரை.
ஆமா,
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
வேற
நீங்க டக்குன்னு கேட்ட ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு உண்மையை சொல்லிட்டேன். நேர விரயம்ன்றது எனக்கு எப்பவுமே தோணும், என்னடா ஒரு மூணு மணி நேரம் தான் ரெண்டு மணி நேரத்தை ஒரு படத்துல வேஸ்ட் பண்றேன் அப்படின்னு. நானும் ரொம்ப நாளா திரைப்படங்களை விட்டு வெளியே வரணும்னு நினைக்கிறேன்.
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
ஆனா அந்த தமிழ் உணர்வோ தமிழ் ரத்தமோ உணர்வு இல்லை, தமிழ் ரத்தம் வந்து படங்கள் பார்த்தே வளர்ந்ததுனால இது வரைக்கும் விட முடியல. வேற என்ன தோணுது சினிமானா அப்படின்னா கேலி ரிலாக்ஸ்டா இருந்து எல்லாத்தையும் மறந்து ஒரு படத்தை பார்த்தோம் அப்படின்னு இருக்கும். இதுதான் எனக்கு தோன்றது.
தோணும்.
ம்
எனக்கு சில நேரங்கள்ல சினிமா வாழ்க்கை பாடமோ அப்படிங்கிற எண்ணமே எனக்கு இருக்கு. பல விஷயங்களை, நமக்கு தெரியாத பல விஷயங்களை கலைஞர்கள், படைப்பாளர்கள் அது ஒரு ஊடகமாக ஊடகமாக பயன்படுத்தி
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஆட்சியை பிடித்த காலங்கள்லாம் உண்டு.
ஆமா,
அதுல நிறைய படிப்பினை இருக்குதோ அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. சரி, இப்படி ஒரு எதிரெதிர் கருத்துக்களோட இந்த நிகழ்வை தொடங்குவோம்.
கண்டிப்பா. ம்
சினிமா வாழ்க்கையில எவ்வளவு முக்கியம், தமிழ் சினிமா எதை நோக்கி போயிட்டு இருக்கு, அவ்வளவுதான். ரொம்ப கேஷுவலான ஒரு இயல்பான ஒரு சந்திப்பு. சரி மலை, கடைசியா நீங்க பார்த்த படம் என்ன?
கடைசியா டூரிஸ்ட் ஃபேமிலி பார்த்தேன்,
அருமை. எப்படி இருந்தது? நான் அருமைன்னு சொல்லக்கூடாது, நீங்க சொல்லுங்க.
நல்லா இருந்துச்சு. நான் டூரிஸ்ட் ஃபேமிலி எங்கள் அம்மா வந்திருந்தாங்க சிங்கப்பூர், அதனால அவங்கள கூப்பிட்டு போயிருந்தேன். திரையரங்கத்துல இப்போ பார்த்தோம். ரொம்ப ஒரு மனநிறைவான ஒரு படமாக அமைந்திருந்தது. ஒரு ஃபீல் குட் மூவின்னு வாங்க இல்லையா, அந்த மாதிரி நடந்திருந்து. இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்தா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. இந்த மாதிரி படங்களை பெரிய பெரிய நட்சத்திரங்களும் நடிச்சா இன்னும் சிறப்பா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு.
இந்த படத்தை ரிவ்யூ பார்த்துட்டு போனீங்களா? ஏன்னா இப்ப படம் ஒரு படம் வருது, ஆனா ஓராயிரம் ரிவ்யூவர்ஸ் இருக்காங்க. நீங்க ரிவ்யூ பார்த்துட்டு போனீங்களா, இல்ல எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம படத்துக்கு போனீங்களா?
இல்லை, இந்த படம் நான் கேள்வி செவி வழி வந்த செய்திகள் மூலமா தான் எனக்கு தெரிய வந்துச்சு. நல்லா வேர்ட் ஆஃப் மவுத்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நல்லா இருக்கு அப்படின்ற படங்களை தான் நான் திரையரங்களை போய் பார்க்குறது.
சரி,
இல்லைன்னா பெரும்பாலும் திரையரங்களுக்கு போறதே கிடையாது. இந்த படம் ரொம்ப நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டதுனால அம்மாவெல்லாம் கூப்பிட்டு போகலான்னு திரையரங்க போய் குடும்பத்தோட பார்த்தோம் ரொம்ப நாளுக்கு அப்புறம்.
திரையரங்குன்னு சொன்ன உடனே நான் கொஞ்சம் ஸ்கிப் ஆகுறேன். இப்ப சமீபத்துல சிங்கப்பூர்ல கேத்தே சினிமாஸ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனம் சிங்கப்பூர்ல இருக்கிற எல்லா தியேட்டர்லையும் மூடிட்டாங்க.
ஆமா,
திரையரங்கே சினிமாவால் சீரழிக்கப்பட்டதோ அல்லது நஷ்டமடைந்ததோ. ஏன் திரையரங்குக்கு போக மாட்டேங்கிறீங்க?
ஏன்
அல்லது சினிமா பொதுவா எதுல பார்ப்பீங்க?
நான் நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, இப்போ வலையொலி இருக்கு, யூடியூப்ல பழைய படங்கள் பார்க்கணும்னு ஆசை வந்தா பார்ப்போம். புது படங்கள் நல்ல விமர்சனம் இருந்தா மட்டும்தான் போகணும்னே தோணுது. இல்லைன்னா நேர விரயம் பண விரயம்ன்றனால பெருசா போறது இல்லை. ரொம்ப பெரிய படங்கள், ஒரு ஜனரஞ்சகமான ரஜினிகாந்த் படங்களோ ஒரு விஜய் படமோ வந்தா விமர்சனத்தையும் தாண்டி போய் பார்க்கக்கூடிய ஒரு மனப்பான்மை எங்க வீட்டுல உண்டு.
சரி,
மற்றபடி மற்ற எல்லா படமும் திரையரங்கெல்லாம் போய் பார்க்கணும் அப்படின்னு கிடையாது. எப்பயாவது பார்த்துக்கலாமே, ஃப்ளைட்ல போயில பார்த்துக்கலாம், இல்லை ஓடிட்டுல பார்த்துக்கலாம்னு ஒரு மெத்தன போக்குல அப்படியே விட்டுறது. அதையும் தாண்டி இது படம் ரொம்ப நல்லா இருக்குன்னு யாராவது ஸ்லாகிச்சாங்கன்னா அதுதான் நம்மளுடைய கருத்து. அதுக்காக யாரும் போய் பார்க்காதீங்கன்னு கிடையாது. நிறைய பேர் இப்போ நிறைய பேர் ஒரு இந்த வைப்புக்காகவாவது இப்போ திரையரங்களுக்கு போறதா நான் பார்க்குறேன். பல படங்கள் திரும்ப ரீ ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு.
கண்டிப்பா. இப்ப ஆமா,
ரீ ரிலீஸ் ஆகி ரொம்ப கொண்டாடப்படுது. போய் அந்த மொமெண்ட்ல இருக்கணுன்றக்காகவே பல பேர் போய் பார்க்கறதெல்லாம் நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ன்றனால நமக்கு அதுல ஒத்து போல. ஆமா, இப்படிதான் இருக்கு.
சரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மட்டும் பத்து மாதங்கள்ல இருநூத்தி இருபத்தி அஞ்சு தமிழ் படங்கள் வந்திருக்கு.
அருமை.
நீங்க அதுல எத்தனை படங்கள் பார்த்துருக்கீங்க?
கேள்றா, யார்கிட்ட கேக்குற? அண்ணன் தானே கேக்குற. கேள்ற கேள்ற கூச்சமா கேள்றா.
இந்த வருடம் வந்த படங்கள்ல நான் வந்து தக் லைஃப் பார்த்தேன். சரித்திர புகழ் வாய்ந்த தக் லைஃப், இது டூரிஸ்ட் ஃபேமிலி பார்த்தேன். உண்மையிலே சொல்லணும்னா இந்த வருடம் வந்த படங்கள்ல நான் இந்த ரெண்டு படம் மட்டும்தான் பார்த்தேன், புது படங்கள்.
அருமை. தமிழ் சினிமா எதை நோக்கி போயிட்டு இருக்குது? இந்த மாதிரி பார்வையாளர்களை சினிமா வசம் இழுக்கணும் அப்படின்னா எந்த இடத்துல ஒரு சேஞ்ச் தேவைப்படுது? அதாவது உங்களை தியேட்டருக்கு உள்ள கொண்டு வரணும்னா என்ன மாதிரியான ஒரு ஈர்ப்பு தேவைப்படுகிறது?
நான் ஒரு படத்தை சொல்ல மறந்துட்டேன், அது தமிழ் படம் இல்ல, ஜுராசிக் வேர்ல்ட் படம் வந்துச்சு இல்லையா, அந்த படத்துக்கு போனேன்.
ஆ
இப்போ அந்த படம் என்ன ஏன் போக வச்சுன்னா, அது என்னுடைய பசங்களுக்கு பிடித்தமான ஒரு படம், என்னுடைய நினைவுகளையும் தூண்டக்கூடிய ஒரு படம்.
சரி. ஆ
ஏன்னா ஜுராசிக் பார்க் பார்த்து வளர்ந்த கூட்டம்ன்றனால அதையும் சார்ந்திருந்தது. அதனால எனக்கு தெரிஞ்சு ஒண்ணு பிரம்மாண்டம் தேவைப்படுது இன்றைய கால சூழல்ல, இல்லைன்னா பெரிய திரை நட்சத்திர கவர்ச்சி தேவைப்படுது.
ஆ
இதை தாண்டி வரணும் அப்படின்னா நல்ல கதை, ஸ்கிரீன் பிளே எல்லாம் இருக்குன்னு யாராவது சொன்னாதான் எனக்கு மாதிரி ஆட்களுக்கு போக தோணுது.
ஆ ஆ
ஏன்னா எனக்கு வந்து விமர்சனங்களை பார்ப்பேன், விமர்சனங்களை மனசுல வச்சுதான் சில படங்களே பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. இப்பெல்லாம் எல்லாருமே இப்ப விமர்சனங்கள் ஆயிட்டோம் இல்லையா?
ஆ ஆமா ஆமா.
பார்த்துட்டு வந்து படம் இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு.
அதாவது தமிழ்ல தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன்ற மாதிரி இப்ப போன்ல இருக்கிறவங்க ரிவ்யூவர், புண்ணாக்கு விற்கிறவன்லாம் தொழிலதிபர்ன்ற மாதிரி.
ஆமா, கையில போன் வச்சிருக்காங்கன்னா ரிவ்யூவர்ன்ற ஒரு சூழல்.
அப்ப பிரம்மாண்டம் திரைக்கவர்ச்சி தமிழர்களுக்கு அது தேவைப்படுகிறது இல்லையா?
ஆமா, என் என்னை மாதிரி இல்லாம கொஞ்சம் பெருசா இருக்கணும்னு விரும்புறதுதான் பெரும்பாலுமான கூட்டமா இருக்கு. ஒரு சிலர் வந்து இந்த கதையில நானும் தேடுறேன்னு பார்க்க போறதுனால அது ஒரு கூட்டமா இருக்கு. இப்ப டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படிதான் இருந்துச்சு.
ஆமா.
நம்ம வீட்டுல நடக்கிற ஒரு குடும்பம், நம்ம வீட்டுல இருக்கிற ஒருத்தருக்கு இப்படி நடக்குதே அப்படின்ற மாதிரி நம்மளையும் உள்ள இழுத்த மாதிரியான இருந்துச்சு ஒரு படம்.
ஆ சரி.
அந்த வகையில Malayalam சினிமாவை நம்ம பாராட்டலாம்.
ஆமா, ஒரு இயல்பா இருக்கும்.
Malayalam சினிமா எப்பயுமே ரொம்ப இயல்பா இருக்கும்.
ஆமா.
அந்த அந்த மாதிரி இருந்தாலும் நல்லா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நம்மளுடைய திரை நட்சத்திரங்களே, பெரிய பெரிய திரை நட்சத்திரங்களே அந்த மாதிரி சின்ன படம் நடிக்கணும்.
ஆ கண்டிப்பா
சின்ன படம் நடிச்சு அறுநூறு கோடி இருநூறு கோடின்னு வந்தா நல்லது தானே இல்லையா?
கண்டிப்பா. ஆமா, அது இப்ப சமீபத்துல கூட விஷால் அதை ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது சம்பளம் தாண்டி சம்பளம் எல்லாம் எதுவும் ஃபிக்ஸ் பண்ண வேண்டாம், வரக்கூடிய லாபத்துல பங்கு அப்படிங்கிற அந்த போக்கு நல்லா இருக்குமோ அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. ஏன்னா படம் எடுக்கனாலே நூறு கோடி நூத்தம்பது கோடி அப்படிங்கிற இடத்துல நடிகர்களுக்கு சம்பளத்திலே பாதி போயிடும். அப்ப இந்த மாதிரி இடங்கள்ல உதவி பண்ணலாம்.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
சரி, இப்ப இதெல்லாமே அவர்களுடைய பிரச்சனை, நமக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. கதை திரைக்கதை அல்லது அந்த படம் தயாரிக்கிற விதம் தமிழ் சினிமா இயக்குநர்கள்ட்ட எந்த மாதிரியான ஒரு மாற்றம் தேவைப்படுகிறதுன்னு நினைக்கிறீங்க?
திரை விமர்சனம் பண்ற அளவுக்கே நான் அருகதில்லைன்ட்டேன்.
ஆ
இருந்தாலும் நீங்க ரொம்ப பெரிய கேள்வியை முன் வச்சிருக்கீங்க. என்னுடைய பார்வையில நான் சொல்லணும் அப்படின்னா, இயக்குனரை பத்தி எனக்கு தெரியல. இயக்கம்ன்றது தொழிலாக்கான புரிதலே எனக்கு கிடையாது.
ஆ
ஏன்னா அது ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜர் மாதிரி தான் எனக்கு தோணுது.
ஆ
முக்கியமான வேலை திரைக்கதை ஆசிரியருக்கும் வசனகர்த்தாவுக்கும் தான் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது திரைப்படங்களை பொறுத்த.
ஆ
திரைக்கதை ஆசிரியர் சரியா திரைக்கதை எழுதிட்டு அந்த வசனகர்த்தா சரியான வசனங்கள் எழுதிட்டாலே அந்த படம் முழுமை பெற்று விடும் எனக்கு தோணுது.
ஆ முழுமை. சரி.
இதுக்கு ஒரு டைரக்டர் இருக்கணுமான்னு எனக்கு தெரியல, யாராவது தப்பா சொல்லியிருந்தா மன்னிச்சிருங்க.
ஆ இல்ல, இப்ப நீங்க சொன்னதுதான்.
ஏன்னா இன்னைக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இன்று போய் நாளை வான்னு ஒரு படம்.
ஆ
அந்த படத்துல இருந்த திரைக்கதை வாழை எப்படி இருந்துச்சுன்னு யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு கதாபாத்திரமும் அவ்வளவு அழகா எழுதப்படும், ஒரு வசனமும் அவ்வளவு அழகா இருக்கும். அப்படி இருந்தாலே போதுமே. அதை தாண்டி அதுவே அமைஞ்சிரும்னு எனக்கு தோணுது. ஒரு நல்ல திரைக்கதை கதை இருக்கணும், ஒரு நல்ல திரைக்கதையும் அந்த வசனங்களும் அதற்கான இது அதுவே உருவாக்கிக்கும்னு எனக்கு தோணுது.
ஆ அப்ப ஏதோ ஒரு இடத்துல ஒரு தேக்கம் இருக்குது, ஒரு தமிழ் சினிமா இயக்குநர்கள்ட்ட தேக்கம் இருக்குது.
ஆமா
இப்ப சமீபத்துல கூட கமல், ரஜினிகாந்த் இவர் இருவரும் இணையக்கூடிய அந்த காலகட்டத்துல சுந்தர்சி ரெண்டு பேரும் இது பண்ணும்போது அவரு விலகி வெளியில வந்தார். நிறைய சுந்தர்சிக்கு பின்னாடி நிறைய காரணங்கள் இருந்தாலும் அவருக்கு மேல ஒரு ஒரு எதிர்பார்ப்பு, அதுவே அவருக்கு ப்ரெஷரா மாறிடுமோ அப்படிங்கிற எண்ணத்துல விலகி இருக்கலாம், தெரியல. ஏன்னா சுந்தர்சி அப்படின்னாலே ஒரு பொழுதுபோக்கு, ரஜினிகாந்த் அதை சரியா பயன்படுத்துவார்.
ஆமா ஆமா
அப்ப இருவரும் சேர்ந்தாச்சுன்னா தமிழ் சினிமாக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு படத்தை கொடுத்துருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணத்துல ஏதோ ஒரு பின்வாங்கல் இருந்தது. அப்ப தமிழ் சினிமா அதுல ஒரு வெற்றிடம் உருவாயிடுச்சோ படைப்பாளர்களினுடைய புத்தாக்க சிந்தனையில் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்கிற மாதிரி இருக்குது.
இருக்கலாம். எனக்கு எனக்கு என்ன தோணுதுன்னா, இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் பயப்படுறாங்கன்னு தோணுது.
பயப்படுறாங்க. ஆமா
பெரிய நடிகர்களை வச்சு படம் எடுத்து அது எப்படியும் ஒரு நல்ல ஓப்பனிங் கிடைச்சிருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
நல்ல வருமானமும் ஈட்டிடுறாங்க. ஆனா விமர்சனத்துக்கு உள்ளாகுறாங்க.
ஆ விமர்சனத்துக்கு பயப்படுறாங்க.
நான் பார்க்கல அந்த படத்தை, கூலின்ற படம், அதை எப்படி வச்சு செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியும். எனக்கு நிறைய செய்திகள் வந்தது.
ஆமா,
அதனால அப்படிப்பட்ட ஒரு ரஜினிகாந்திற்கும் ஒரு லோகேஷ் கனகராஜிற்கும் இந்த நிலைமைனா மற்றவங்களும் யோசிக்க தானே செய்வாங்க.
கண்டிப்பா.
அது அது இயல்பா இருக்கும் போல. அதனால அவங்க கஷ்டம் என்னன்னு நமக்கு தெரியாது, நம்ம அந்த துறையில இல்லாதனால.
ஆ
அதனால நம்ம அதை பத்தி பெருசா விரிவா சொல்ல முடியல. இருந்தாலும் இந்த பயம் இருக்குன்னு நான்
பைசன் பார்த்தீங்களா? பைசன் காலமாடல்.
நல்ல படம்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா.
நான் திரைப்படத்தை திரையரங்கு போய் பார்க்குற அளவுக்கு நல்ல படமான்னு எனக்கு படலை.
ஆ
அதனால நான் நான் போல. ஆனா நல்ல படம் தான் கேள்விப்பட்டேன்.
கேள்விப்பட்டேன்.
இசை இசை கே கேட்டேன்.
ஆ
இந்த நிவாஸ் கே பிரசன்னாவோட இசை கேட்டேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப இயல்பா இருந்துச்சு.
ஆமா. ஆ
நான் உங்களுக்கு தெரியும், நான் ஒரு மிகப்பெரிய இளையராஜா வெறியன் ரசிகன், ஒரு பக்தன்.
ஆ ஆமா.
அவருக்கு அடுத்து இந்த மாதிரி மனதை வருடுற மாதிரி பாடல்கள் இந்த மாதிரியான மியூசிக் டைரக்டர்ஸ் கொடுக்குறாங்க.
ஆ நானும் பார்த்தேன் அந்த படம்.
நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
பொதுவாக மாரி செல்வராஜோ அல்லது ச ரஞ்சித் அவர்கள் மேல வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டு சாதிய படங்கள் அப்படின்னு. ஆனா இந்த படம் கொஞ்சம் நல்ல, எல்லா படமே மாரி செல்வராஜோட எல்லா படைப்புகளுமே நல்லா இருக்கும். இந்த படத்துல சாதி சார்ந்து ரொம்பலாம் ஆழமா போகல. எல்லா இடத்துலயுமே நல்லவர்கள் கெட்டவர்கள் இருக்கிறாங்க. அந்த இடத்துல இருந்து ஒரு சூழல்ல இருந்து ஒரு மனிதன், ஒரு இளைஞன் எப்படி கபடியில பெரிய ஆள் ஆகிறான் அப்படிங்கிறது தான் அந்த படம்.
நல்லா இருக்கும்.
அது நான் பொதுவா அது இந்த மாதிரியான படங்களை கொஞ்சம் வரவேற்கிறோமோ அப்படிங்கிற எண்ணம் என்னுடைய தனி.
டூட் அல்லது மற்ற மாதிரி கதைகளுக்கு நடுவுல இந்த மாதிரி கதைகள் வந்தால் தமிழ் சினிமா இன்னும் ஆரோக்கியமா இருக்குமோ அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. கமலுக்கு மருதநாயகம் அப்படிங்கிறது ஒரு ட்ரீம் மூவின்ற மாதிரி உங்களுக்கு நீங்க எந்த மாதிரியான படத்தை எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு கமல்னு சொன்னதுனால சொல்றேன், கமல்ஹாசன் படங்கள் நிறைய படங்கள் உலகத்தரம் வாய்ந்த
ஆ. எந்த மாதிரியான படங்கள் திரும்பி வந்தா இந்த மாதிரி இப்ப நீங்க சொன்னீங்க இன்று போய் நாளை வா, அதே போல உங்கள் மனசுல ரொம்ப ஆழமா இருக்கிற ஒரு படம்னா வேற என்ன படத்தை சொல்லுங்க?
தேவர் மகன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
அந்த ஜாதிய பின்புலம் அதெல்லாம் நிறைய விமர்சனத்துக்கு உள்ளானாலும் அந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே கோர்ஸ் காட்ஃபாதர்லேருந்து இன்ஸ்பயர் ஆன ஒரு மூவி தான் அது.
ஆ. ஆ.
காட்ஃபாதர் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம், பல முறை பார்த்த படம்.
ஆ.
தேவர் மகன் அந்த அந்த அடிப்படையில் ரொம்ப நல்ல படம். குருதிப்புனல் ரொம்ப நல்ல படம், இப்போ நம்ம கொண்டாடிய தவிர கொண்டாட தவறிய படம். இந்தேஷியும் அருமையான படம். இப்படி கமல்ஹாசன் படம் நிறைய சொல்லலாம்.
ஆ.
தக் லைஃப் மட்டும் வச்சு கமல்ஹாசனை வந்து யாரும் குறைத்து, கலைஞானி கமல்ஹாசனை குறைத்து மதிப்பிட முடியாது.
குறைத்து மதிப்பிடும்.
தக் லைஃப் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்துன்னு எனக்கு தோணுது.
ஆமா, இல்ல அது எல்லாருக்குமே இருக்கு.
அதை பற்றியே ஒரு தனி இது எடுக்கலாம் நீங்க. ஏன்னா நான் பார்த்துட்டு வந்து பாதிக்கப்பட்டதுனால நான் இதுக்குள்ள போறே இருந்தாலும் ஆமா
ஆமா, ஆணைக்கே அடி சறுக்குன்ற மாதிரி அப்பப்ப ஒரு திருப்பங்கள்ல ஸ்லோ டவுன் ஆடுற மாதிரி கமலுக்கும் அது ஒரு திருப்பங்கள் மாதிரி, அது திருப்பு முனை அல்ல, வேறு மாதிரியான ஒரு திருப்பம் நடந்திருக்கலாம்.
நல்ல படம். கமல்ஹாசன் படங்கள் நிறைய இருக்கு. பாக்யராஜ் படங்கள், இன்று போய் நாளை வா சொன்ன மாதிரி எப்போ வேணாலும் போட்டு நம்ம பார்த்து ரசிச்சு சிரிக்கலாம். இந்த மாதிரி நிறைய படங்கள். நாயகன் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஆமா,
வேற மணிரத்னம் படங்கள்ல எனக்கு ரோஜா ரொம்ப பிடிக்கும். நம்ம அதை பற்றி ஒன்றும் ஒரு இதில் பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன்.
பேசிடுவேன்.
நிறைய படங்கள் இருக்கு. வேற என்ன கிளாசிக்ஸ்ன்னு சொல்லணும்னா ரஜினிகாந்த் ஒரு மிகச்சிறந்த நடிகர், அவரை தொலைச்சிட்டோம்னு எனக்கு தோணுது.
ஆ. அது இந்த அரசியல் பின்புலமோ அல்லது பொருளாதாரத்தினுடைய பின்புலமோ அல்லது அவரே தன்னை ஒரு இடத்துக்குள்ள கட்டமைச்சுக்கிட்டாரோ.
ஆமா, ஒரே ஒரு காட்சி தான் சொல்ல முடியும், நம்ம தலைப்புக்கு உட்பட்டு தான் பேசுறோம்னு நினைக்கிறேன். அந்த முள்ளு மலரும்னு நினைக்கிறேன்.
ஆ.
அதுல வந்து கெட்ட பாயசார் அந்த காலின்னு அந்த ஒரு காட்சியை மட்டும் நான் நல்லா நினைவு இருக்கு, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த காட்சியை நான் திரும்ப திரும்ப போட்டு பார்க்கறேன்.
ஆமா,
ஏன்னா அப்படி ஒரு நடிப்பு அது. அதுல அந்த விரக்தி, கோபம், தன்னுடைய இயலாமை, தனக்கு இருந்த அந்த முறிவு, ஆனா இருக்கிற கெத்துன்னு எல்லாத்தையும் கலந்து அந்த சீன்ல காட்ட முடியும்னா அது ரஜினிகாந்தால மட்டும்தான் முடியுன்ற ப்ரூவ் பண்ண ஒரு சீன். நான் திரும்ப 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 போட்டு பார்த்தேன். ரெண்டு கால் ரெண்டு கை போனாலும் பொழைச்சுவான் சார் அந்த காலி, கெட்ட பையன் சார் டைலாக் வந்து ரொம்ப அருமையான ஒரு காட்சி. அதனால அப்படிப்பட்ட ஒரு நல்ல நடிகரை நம்ம வேற ஏதாவது ஒரு படத்துல அப்படி கொண்டு வரணும்னு எனக்கு சொல்லுவாங்க.
சரி.
கபாலி அந்த முயற்சியில இருந்துச்சு, காலாலாம் அந்த முயற்சியில இருந்துச்சு. ஏன்னா காலா ரொம்ப பிடிச்ச படம், ஆனா பல பேருக்கு பிடிக்கல, ஓடவும் உள்ள படம்.
ஆ. ஆமா,
இதுதான் என்னுடைய கருத்து. தலைப்பு தாண்டி போயிட்டோம்னு நினைக்கிறேன். இருந்தாலும்
வெறும் பொழுதுபோக்கு இல்லாமல் ஒரு நல்ல ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை விதைக்கிற மாதிரியான படங்கள் நிறைய வரணும். அது பொழுதுபோக்கு அம்சமாகவும் இருக்கணும், அதே நேரத்துல ஒரு படிப்பினையும் கொடுக்கணும். மீண்டும் அந்த சினிமாவுடைய அந்த திரையரங்குகள் எல்லாமே வாழ்வு பெறணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. அது எப்பவுமே
ஆமா ஆமா என்ன மாதிரி ரெண்டு படம் பார்த்துக்கிட்டு இருந்தா வருஷத்துல எம்டி ஆயிடும் இல்லையா?
ஆமா ஆமா நான்
அதனால என்னையெல்லாம் உங்க கருத்துல வச்சு தான் அதை சொல்லிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஏன்னா நான் கண்டிப்பா என்னுடைய மனைவியே சொல்லுவாங்க, எல்லாம் இவர் போய் தனியா பார்த்துட்டு பார்த்துட்டு வந்துடுறாரு, நான் எந்த புது படம் வந்தாலும் இவர் போய் தனியா பாத்துறாரு, எங்களை கூட்டு போக மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி. ஆனா அதே நேரத்துல எல்லாரையும் ஆமா,
அதே இதுல நீங்க அந்த ஸ்பெக்ட்ரம் வரைக்கும் நான் இந்த ஸ்பெக்ட்ரம் இருக்கேன் பாருங்க. திரையரங்கு போய் ரெண்டு வருஷம் நான் ரெண்டு வருஷம் பார்த்துருக்கேன், ரெண்டு படம் தான் பார்த்துருக்கேன் இந்த வருஷம்.
நான் ரெண்டு படம் தான் மிஸ் பண்ணிருப்பேன் நினைக்கிறேன்.
ஆமா.
பழைய படங்கள் நிறைய பார்த்துருக்கேன்.
ஆ.
இப்போ கூட சமீபத்தில் இந்த அரண்மனை படம்லாம் பார்த்துட்டு இருந்தேன், யூடியூப்ல பார்த்தேன்.
சரி.
அது பைரசியில வராதுன்னு நினைக்கிறேன், யூடியூப்ல தான் இருக்கு.
ஆமா.
நான் தைரியமா சொல்லலாம்.
கண்டிப்பா. ஆமா. என்னதான் ஓடிடி, யூடியூப் இப்படி பல திரையரங்குக்கு எதிராக நிறைய இருந்தாலும் கூட திரையரங்குகள் கண்டிப்பாக வாழ்வு பெறணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா தமிழர்களுடைய வாழ்வுல சினிமாங்கிறது ஒரு ரொம்ப எடுக்க முடியாத, அதை அவர்களை தவிர்க்க முடியாத ஒரு அங்கமாகவே மாறிடுச்சு.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அது இன்னும் நல்ல, நீங்க சொன்ன மாதிரி Malayalam இண்டஸ்ட்ரி எப்படியோ போயிட்டு இருக்கு. இப்ப சமீபத்துல கூட முந்நூறு கோடி முதல் முறையாக Malayalam இண்டஸ்ட்ரியில நடித்த அந்த லோகா, பிரியதர்ஷினி அவங்களுடைய படம், இந்த மாதிரி தமிழ் சினிமால நிறைய படங்கள் வரணும் அப்படிங்கிறது தான் ஒரு சினிமா வெறியர்னு சொல்ல முடியாது, சினிமா தமிழர்களுடைய தீராத ஒரு இயக்கமாக இந்த ஒரு பேச்சு.
லோக்காவா? ம்,
அவ்வளவுதான் நினைக்கிறேன் மணி. வேற எதுவும் இருக்கா உங்களுக்கு?
அவ்வளவுதான் தேவை.
சரி, நிறைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ் சினிமா நிறைய உச்சத்தை அடையணும், அதுதான் எங்களுடைய ஆசை.
சிறப்பா இருந்துச்சு.
நன்றி.